வணக்கம். இன்றைக்கு ஒரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய கல்லாறு என்ற இடத்துல நிற்கிறேன். பெரிய கல்லாறு என்ற இடத்துல, அதுவும் குறிப்பாக மட்டக்களப்பிலேருந்து கல்முனை போகிற வீதியில் இருக்கிற பெரிய கல்லாறு. இந்த பெரிய கல்லாறு என்ற இடத்துல இருக்கிற கடல்நாச்சி அம்மன் கோயிலை பார்க்க தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இதில் பாருங்கள், தெரியுதான் கடல்நாச்சி அம்மன் கோயில். இந்த கோயிலுண்ட முன் முகப்பு. கடல்நாச்சி அம்மன் கோயில் எப்படி இருக்குது, கடல்நாச்சி அம்மன் கோயிலில் சிறப்புகளை தொடர்பாக போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ள உள்ள போய் பார்க்கலாம். இதுதான் மட்டக்களப்பு ரோட். மட்டக்களப்பிலேருந்து நாங்கள் கல்முனை போய்களை இருக்கிற இடம்தான் பெரிய கல்லாறு. இந்த பெரிய கல்லாறு என்ற இடத்துல இருக்கிற கடல்நாச்சி அம்மன் ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயம் தொடர்பாக பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறோம். இதுதான் கடல்நாச்சி அம்மன் ஆலயத்தின் முன் முகப்பு. இந்த வீதியூடாக போய்கொண்டிருக்க பெரிய கல்லாறு மத்திய கல்லூரி, பெரிய கல்லாறு சென்ட்ரல் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது கடல்நாச்சி அம்மன் ஆலயம். வாங்க போய் பார்ப்போம். இதில் பார்த்து இருக்கீங்க, இதை நாங்கள் இப்போ பெரிய கல்லாறு கடல்நாச்சி அம்மன் கோயிலுக்கு போகிற அந்த முன் முகப்பில் வந்து நிற்கிறோம். இதெல்லாம் இஞ்சால இருக்குது பெரிய கல்லாறு சென்ட்ரல் காலேஜ். இந்த பெரிய கல்லாறு சென்ட்ரல் காலேஜால் பக்கத்தில் வர்ற இந்த லேன்லான் இருக்குது பெரிய கல்லாறு கடல்நாச்சி அம்மன் கோயில். இதுதான் கடல்நாச்சி அம்மன் கோயிலுன்ற முகப்பு. இதனூடாக நாங்கள் போய்கொண்டு கேட்க ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த ஆலயம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இப்போ நான் ஆலயத்துக்கிட்ட வந்துட்டேன். நீங்கள் பார்த்து இருக்கிறதான் கடல்நாச்சி அம்மன் ஆலயம். இந்த பெரிய கல்லாற்றில் இருக்கிற பிரபா பிரபல்யமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தின் வரலாறு, ஆலயத்தின் கேட்ட கேள்விப்பட்டவர்கள் எங்கே பல இடங்கள்லேருந்து, வெளிநாடுகள்லேருந்து கூட இந்த ஆலயத்தை தரிசிக்கணும்னு சொல்லி வாரது வழமை. இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயம் வந்து பெரிய கல்லாற்றில் மக்கள் குடியேறி முதல் முதலாக கட்டப்பட்ட ஆலயம். பெரிய கல்லாறு என்ற கிராமத்தில் இல்லை இந்த ஊரில் மக்கள் குடியேறின பிறகு முதல் முதலாக கட்டப்பட்ட ஆலயம்னு சொல்லி குறிப்பிடப்படுது. இந்த ஆலயத்தின் தோற்றம் வரலாறுகளை பற்றி பார்க்கின்ற போது இந்த ஆலயம் வந்து இப்போ கோயிலுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இந்த ஆலயத்தின் வரலாற்றை பற்றி பார்க்கின்ற போது இந்த ஆலயம் வந்து பெரிய கல்லாறு என்ற இடத்துல முதல் முதலாக கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தை கட்ட சொல்லி அம்மன் தான் வந்து அருள் பாலித்ததாக கூறப்படுது. அதாவது வழிப்போக்கன் வடிவில் அம்மன் வந்து வழிப்போக்கன் வடிவில் வந்து இந்த இந்த இடத்துல இப்படி ஒரு ஆலயத்தை நீங்கள் அமைங்கன்னு சொல்லி அம்மன் ஆலயத்தை அமைக்க சொல்லி அம்மன் கூறியதாக வரலாறுகள் கூறுகின்றது. இது தொடர்பாக நாங்கள் இணையதளங்களில் பல தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் நானும் இணையத்தில் இருந்தால் இத்தகவலை பெற்றுக்கொண்டான். அதாவது இந்த பெரிய கல்லாறு என்ற கிராமத்தில் கடலால் சூழப்பட்ட இந்த கிராமத்தில் இந்த மக்களை காக்கிறதுக்காக பெரிய கல்லாறு கடல் நாச்சி அம்மன் இந்த இடத்துல தன்னை அமைக்க சொல்லி, ஆலயம் ஒன்று அமைக்க சொல்லி, அந்த ஆலயத்தை சிறப்பாக வழிபட சொல்லி அது தொடர்பான பல்வேறான அற்புதங்களை இந்த அம்மன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயத்தின் முக முன்னுக்கு வந்து முன் தோட்டத்துக்கு வந்துட்டோம். இதான் ஆலயத்தின் முன்பக்கம். ஆலயத்தில் நாங்கள் வந்தோடனேயே பார்க்குறோம், இந்த ஆலய சூழல் மிகவும் அமைதியான சூழல். ஆலமர ஒரு மரத்துக்கு கீழே அரச மரம் இருக்குது. இந்த சூழலில் அமைதியான முறையில் இருக்கிற ஆலயம். அதை விட இந்த மான் தண்ணி குடிக்கிறது போல், ரெண்டு மான்கள் நிற்கிறது போல் ஒரு அமைப்பு காணப்படுது. அப்படியே உள்ளே வந்தோம்னால் இந்த ஆலயத்தில் ஆஞ்சநேயர் அனுமான், இந்த ஆஞ்சநேயர் இந்த ஆலயத்திற்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிற போலையும் அந்த ஆலயத்தை சூழ ரெண்டு ஜானைகள், ரெண்டு ஜானை, ரெண்டு பக்கம் ரெண்டு ஜானை இருக்கிறது போல ஒரு ஜானைகளோட உருவம் வைக்க சிலை வைக்கப்பட்டிருக்கு. மிகவும் பார்க்க நல்ல அழகாக இருக்குது. பல்வேறான அற்புதங்கள் நிகழ்ந்த இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ஆலயத்தில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட போது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட போது இந்த ஆலயத்தை சூ இருக்கிற இந்த சூழல் வந்து கடலால் பாதிக்கப்பட்டது. அதாவது குறிப்பாக இந்த ஆலயத்தை தாண்டி பின்னால் இருக்கிற பெரிய கல்லாறு சென்ற கொலிச்சின்ற பள்ளிக்கத்தின் கட்டிடங்கள், அதாவது சுவர்கள் கூட சுனாமியால் பாதிக்கப்பட்ட போது இவ்வாலயத்தின் திருத்த வேலைப்பாடு, இந்த ஆலயம் அப்போ திருத்த வேலைப்பாடுகள் செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு அந்த ஆலயம் திருத்த வேலைப்பாடு செய்து கொண்டு கேட்க ஓலைகளால் அடைக்கப்பட்டு சுற்றி வர ஆலயத்துக்கு பிற வேலைப்பாடு நடக்கிறபடியாக சுற்றி வர ஓலையால் அடைக்கப்பட்டிருந்தது. அந்த ஓலைகள் கூட சுனாமியால் பாதிக்கப்படாமல் இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சிறப்பு வாய்ந்த ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயத்தில் சுனாமி அடித்தாலும் இந்த ஆலயத்துக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படையில. இந்த ஆலயத்தை மேல எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஆலயத்தை சூழ வர ஆலயத்தின் முன்னுக்கு ஆலயத்தின் முன்னுக்கே பெரிய கடல், பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. பெரிய கடலோட சேர்ந்த ஆறு தான். அப்போ இந்த பகுதி கூட அந்த சுனாமி காலத்தில் இந்த சுனாமி காலத்தில் இந்த பகுதி கூட என்ன செய்யலை என்றால் இந்த ஆலயத்துக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தலை தான். ஆலயத்தின் உள்ளுக்கு போகிற முன் முதலா முன்பக்க தோற்றம் ஒரு தாமரை தடாகம், தாமரை வடிவத்தில் அதில் கற்பூரங்கள் கொளுத்துறதுக்குரிய பகுதி வைக்கப்பட்டிருக்கு. அதை விட இந்த தீர்த்தக்கேணி தான் ஆலய தீர்த்தக்கேணி கடலோட சேர்ந்தது.
கடல் கன்னி வடிவத்தில் ரெண்டு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு பார்க்குறீங்க. அதை தவிர அங்கால சுனாமிக்கு பின்பு சுனாமிக்கு பிற்பாடு வைக்கப்பட்ட அந்த சவுக்கு மரங்கள், சுனாமி இந்த பாதிப்பை பாதிப்பிலேருந்து குறைக்கிறதுக்காண்டி, சுனாமி இந்த பாதிப்பை தடுக்கிறதுக்காண்டி சுனாமிக்கு பிற்பாடு வைக்கப்பட்டதான் அந்த சவுக்கு மரங்கள். அந்த சவுக்கு காடாகவே அது மாற்றமடைஞ்சிருக்கு. அந்த காட்டிலிருந்து இப்போ சுனாமி அடித்தா இந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு தாக்கு அதை இருந்து தடுத்து கொள்றதுக்காண்டி இந்த சவுக்கு மரங்கள் பிற்காலத்தில் சுனாமிக்கு பிற பிறகு நாட்டப்பட்டது. இப்போ பெரிய காடு போல் வளர்ந்துருக்கு. அப்போ இந்த காட்டில் இந்த கடல்ல இருந்து கூட என்ன செய்யலை என்றால் சுனாமி காலத்தில் இந்த ஆலயத்துக்கு நேரடியாக தாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு இந்த வித பாதிப்பும் ஏற்படையலை. இப்போ இந்த ஆலயம் வந்து அக்காலத்தில் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. பிரதிஷ்டை செய்து அந்த ஆலயத்திற்குன்னு சொல்லி சில திருத்த வேலைப்பாடுகள் செய்ய வேண்டிய தேவை இருந்தபடியால் திருத்த வேலைப்பாடுகள் செய்கிறவன் செய்து கொண்டிருந்த காலத்தில் அந்த கிடுகால சுற்றி கட்டப்பட்டிருந்தது. இப்போ அந்த கிடுகுகள் கூட சுனாமியால் பாதிக்கப்படையலை. ஆனால் இந்த ஆலயத்தை தாண்டி ஆலயத்துக்கு பின்னால் இருக்கிற பல கட்டிடங்கள், பாடசாலை சுற்றுச்சூழல் மதில்கள், பாடசாலையை சூழ்ந்திருக்கிற அங்கால இருக்கிற அந்த விளையாட்டு மைதானம், பெரிய விளையாட்டு மைதானம், அந்த விளையாட்டு மைதானத்தை தாண்டி இருக்கிற மதில்கள் போன்ற பல இடி முற்றாக தரமட்டமான இந்த பாடசாலையின் பின்னுக்கு இருக்கிற அந்த மதில்கள் கூட முற்றாக தரமட்டமாக்கப்பட்டது சுனாமியால். அப்படி தரமட்டமாக்கப்பட்ட போது கூட இந்த அம்மன் கோயில் கடல்நாச்சி அம்மன் ஆலயத்தின் சுற்றி வர கட்டப்பட்டிருந்த அந்த ஒரு கிடுகு, தென்னோலையால் செய்யப்பட்ட கிடுகுகள் கூட எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் வரலாற்று மூலம் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. பாருங்கள் எப்படி அழகான ஒரு ஆலயம், சுற்றி வர அன்னங்கள் மதிலில் இருக்கிறது போல ஒரு தோற்றம். இதில் வைரவர் குடிகொண்டுள்ளார். வாங்க இப்போ ஆலயத்துக்குள்ளே போய் நாங்கள் பார்ப்போம் இப்படி உள்ள உள்ள அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாருங்கள், ஆலயத்துக்குள்ளே போக முதலே இந்த ஆலயத்தின் வாசலில் இருக்கிற இந்த வாசல் படிக்கட்டு அமைப்பு, இந்த சந்திர வட்டக்கல்லுன்ற அமைப்பு போலவே இருக்குது. முதலாவது பூ வேலைப்பாடுகள் நிறைஞ்சிருக்கு. ரெண்டாவது படியில் மிருகங்கள்ன்ற ஜானைன்ற படம், எருது, புலி, எலி என்று சொல்லி குதிரை, அப்படியான குரங்கு, குதிரை, சிங்கம், அப்படி விலங்குகள்ன்ற ரெண்டாவது படி அமைப்பில் இருக்குது. மூன்றாவது படியில் பார்த்தோம் என்றால் கடல்வாழ் உயிரினங்கள், அதை விட பறவைகள். முதலாவது பாருங்கள் முதலை, ரெண்டாவதுல கழுகுண்ட சிங்கத்தின்ட, அடுத்தது நாகராயன், சிங்கத்தலை, அப்படியான உருவங்கள் வைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவதுல அழகிய பூ வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து பார்க்குறோம். மேல் படியில் இரண்டு ஜானைகள் நிற்கிறது போல ஒரு அமைப்பு. ஆலயத்துக்குள்ளே போய் பார்க்குறோம்.
மணலால் சூழ்ந்திருக்கிற மிகவும் ஒரு அழகான தரைத்தோட்டம். இதுதான் ஆலயத்தின் கோபுர அமைப்பு. கடல் நாச்சியம்மன் வீற்றிருக்கின்றார். அழகான ஒரு ஆலயம். ஆலயத்தின் உட்சூழல் மிகவும் அழகாக இருக்குது. கடல் நாச்சியம்மன் பல்வேறான உருவங்கள், திருவுருவங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் கடல் நாச்சி அம்மனுடைய மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்துக்குள்ளான் அம்மன் வீற்றிருக்கின்றார். இதில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான் கடல் நாச்சி அம்மன் பல்வேறான க உருவங்கள். மிகவும் ஒரு அழகான ஆலயச் சூழல். சிறிய ஆலயம் போல தோற்றமளித்தாலும் இந்த ஆலயம் மிகவும் ஒரு பிரபல்யமான ஆலயம். மட்டக்களப்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பாக பெரிய கல்லாறு என்ற இந்த கிராமத்தில் ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் வைகாசி பருவத்தை தொடர்ந்து பூரணை வைகாசி பூரணையை தொடர்ந்து வருகின்ற முதலாவது திங்கட்கிழமை இந்த ஆலயத்தில் மிக பிரபல்யமாக மிக சிறப்பாக ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. இவ்வாலயத்தின் திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதத்தில் வர பூரணைக்கு அடுத்து வருகின்ற திங்கட்கிழமை, ஒவ்வொரு பூரணைக்கும் வைகாசி மாதத்தில் வர பூரணையை அடுத்து வர திங்கட்கிழமை மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்திலிருந்து முகக்கலை வேறு ஆலயத்திலிருந்து பிள்ளையார் ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு முகக்கலை, அடுத்தது பூர்ண கும்பம் நிறுத்துதல் போன்ற நிகழ்வுகள் இங்கே மிகச் சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயத்தின் திருவிழா வந்து ஒரே ஒரு நாள் தான், வைகாசி பூரணை அடுத்து வர இந்த திங்கட்கிழமை. இந்த ஊரில் இருக்கிற மக்கள் இந்த உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தாலும் எவ்வளவுதான் செலவழித்தாலும் இந்த ஆலயத்தின் இந்த திருவிழா காண்றதுக்கு ஓடி ஓடி வருவார்கள். அவ்வளவுக்கு ஒரு பக்திமயமான திருவிழா, மிகவும் அற்புதமான திருவிழா. இதை இந்த பூர்ண கும்பம் நிறுத்துறது இந்த திருவிழாவை பார்க்குறதுக்காண்டி இந்த நாட்டை விட்டு இலங்கையை விட்டு வெளியில் உலகத்தில் எந்த பாகங்கள் இருந்தாலும் உடனே மக்கள் இந்த திருவிழாவை பார்க்குறதுக்கு இந்த ஊர் மக்கள் தங்களோட குலதெய்வத்தை வழிபடுறதுக்காக இந்த நாளில் வாரது சிறப்பு. தொடர்ந்து ஆலயத்தின் வெளிச்சூழலை சுற்றி பார்ப்போம். நல்ல அழகான தூண் வேலைப்பாடுகள், நல்ல அழகான தூண்கள், சின்ன சின்ன அழகான வேலைப்பாடுகளோடு இருக்குது. இங்கால பார்க்குறோம் சின்ன ஒரு பிள்ளையாட்ட கோயில். பிள்ளையாரப்பா இங்கால வீட்டிருக்கின்றார் ஆலமரத்தின் கீழே.
மிகவும் பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஆலமரத்தின் அடியிலே விநாயகப் பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். விநாயகப் பெருமானை தொடர்ந்து அவருக்கு பக்கத்தில் நாகராயன், மிகவும் பக்திமயமான முறையில் நாகராஜன் இங்கே வழிபடப்படுகின்றார். இவ்வாலயம் இந்த இடத்துல அமை அமைய வேண்டும் என்று சொல்லி அம்மனே விரும்பி இவ்வாலயத்தில் ஒரு தான் ஒரு வழிப்போக்கன் வடிவில் வந்து இந்த ஆலயம் இவ்விடத்தில் அமைக்குமாறு கூறியதாக வரலாறுகள் கூறுகின்றது. தொடர்ந்து இந்த நாங்கள் பின்னால் பார்த்தோம் இருக்கிறோம் பெரிய கல்லாறு சுண்டக்கொழிச்சின்ற கட்டிடங்கள். நான் முதல் சொன்னது போல் அந்த சுனாமி காலத்தில் அந்த பாடசாலையின் அந்த கட்டிடங்கள் முற்றாக சேதமடைந்ததாகவும், அவ்வாறு இருந்த போதிலும் இந்த கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்பது இவ்வாலயத்தின் சிறப்பம்சத்தை காட்டுது. தொடர்ந்து பாருங்கள், இங்கால நல்ல அழகான ஒரு இடம். மணல் மண்ணால் கடற்கரையில் எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு மணல் மண்ணால் சூழப்பட்ட ஒரு அற்புதமான நிலப்பகுதி, நல்ல வளமான நிலம். இஞ்சால பார்க்குறோம், இஞ்சாலான் கடல்நாச்சி அம்மன் வீற்றிருக்கின்றார். கடல்நாச்சி அம்மனுக்குரிய சிறப்பாக புதிதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட இடம். இங்கேதான் அம்மன் வீற்றிருக்கின்றார். பாருங்க, அழகான தோற்றத்தோடு அம்மன் இங்கே எழுந்தருளி அடியார்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். ஓகே, இன்றைய காணொலியில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பெரிய கல்லாறு என்ற இடத்துல இருக்கிற கடல்நாச்சி அம்மன் ஆலயம் தொடர்பாக காணொலியில் பார்த்து நாங்கள். இதுவரைக்கும் நீங்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா All is well தமிழ் என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளுங்க. அப்போ நான் தொடர்ந்து போடுற காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி.